முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் முழு நேர மற்றும் பகுதி நேர ஆராய்ச்சி படிப்பு பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு 1 லட்சம் கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகின்றன. இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற பெரம்பலூர் மாவட்டம் சேர்ந்த முழு நேர, பகுதி நேர ஆராய்ச்சி பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் தங்களது விண்ணப்பத்துடன் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை, தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை மற்றும் உரிய ஆவணங்களுடன் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலகத்தில் விண்ணப்பித்து பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சாவ் தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் வட்டார போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு தொடர்பாக இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது அவ்வழியே சாலை விதிகளை கடைபிடித்து தலைக்கவசம் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இனிப்பு மற்றும் மரக்கன்றுகளை மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆதர் பசேரா ஆகியோர் வழங்கி பாராட்டினர். மேலும் அவ்வழியே தலைக்கவசம் இல்லாமல் வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இலவசமாக தலைக்கவசங்களை வழங்கி அதனை அணிவதன் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரத்தை வழங்கி அதனை கடைபிடிக்க வலியுறுத்தினர். இனிவரும் காலங்களில் மீண்டும் தலைக்கவசம் அணியாமல் சென்றால் போக்குவரத்து விதிமுறைகளின்படி அபராதம் விதிக்கப்படும் என அறிவுறுத்தினர். பெரம்பலூர் மாவட்டத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தற்காலிக பட்டாசு சில்லறை வணிகம் செய்ய இருப்பு வைத்துக் கொள்ள தற்காலிக உரிமம் கோரும் விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பத்தினை வரும் 20ஆம் தேதிக்குள் இ-சேவை மையங்கள் மூலம் இணையதளமாக தகுந்த ஆவணங்களுடன் விண்ணப்பிக்கலாம். உரிமமின்றி பட்டாசு விற்பனை செய்யப்படுவது கண்டறியப்பட்டால் சட்டப்பூர்வமான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பெரம்பலூர் கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் அண்மையில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முதல் விற்பனை தொடங்கி வைத்து பேசுகையில், பெரம்பலூர் மாவட்டத்தில் நடப்பாண்டு தீபாவளிக்கு 34 லட்சம் விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இங்கு துணிகளையும் இதர வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் 30% அரசு தள்ளுபடியுடன் துணிகள் விற்பனை செய்யப்படுகின்றன. மேலும் கோஆப்டெக்ஸில் மின் வணிக விற்பனை நடைபெற்று வருகிறது. வாடிக்கையாளர்கள் அதற்கான இணையதளம் மூலம் தங்களது விருப்பத்துக்கேற்ப ரகங்களை தேர்வு செய்து வாங்கி பயன்பெறலாம் என அவர் தெரிவித்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் ஊரக சுய வேலை பயிற்சி மையம் மூலம் தையல், ஆரி வேலைப்பாடு, அழகுகலை, காகித பை, காகித உரை மற்றும் கோப்புகள் அச்சடித்தல், தயாரித்தல், செல்போன் பழுது நீக்குதல், சிசிடிவி கேமரா பொருத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் இலவசமாக அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்த பயிற்சி மையத்தில் கடந்த ஆண்டில் 26 பயிற்சிகள் மூலம் 787 நபர்களுக்கு திறன் சார்ந்த பயிற்சிகள் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் நடப்பு நிதியாண்டில் 830 பேருக்கு இலவசமாக வேலைவாய்ப்பு பயிற்சி அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பயிற்சி பெறுவோருக்கு வங்கியின் மூலம் கடன் உதவிகள் வழங்கப்படுகின்றன. எனவே பெரம்பலூர் மாவட்டம் சேர்ந்தவர்கள் இலவசமாக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி பெற்று தொழில் தொடங்கி தங்களது பொருளாதார வசதியை பெருக்கி தங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம் என அம்மைய இயக்குநர் ஆனந்தி தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் கதர் கிராம தொழில் வாரிய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் காதி கிராப்ட் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு கதர் விற்பனையை நேற்று மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் தொடங்கி வைத்து பேசுகையில், பெரம்பலூர் மாவட்டத்திற்கு இவ்வாண்டு தீபாவளி சிறப்பு விற்பனை இலக்காக 70 லட்சம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அனைத்து கதர், பாலிஸ்டர், பட்டு ரகங்களுக்கு 30 சதவீதமும் உள்ளன் ரகங்களுக்கு 20% அரசு தள்ளுபடி வழங்குகின்றன. கதர் மற்றும் கிராம பொருள் உற்பத்தி பொருட்கள் நமது கிராமங்களில் வாழும் லட்சக்கணக்கான ஏழை எளிய குடும்பங்களின் வாழ்வில் மறுவளர்ச்சியை ஏற்படுத்தி வறுமையை போக்க உதவும் வகையில் பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் அனைவரும் கதர் மற்றும் கிராம பொருட்களை வாங்கி பயன்பெறலாம் என அவர் தெரிவித்தார். எதிர்பாராத இயற்கை இடர்பாடுகளால் பயிர்கள் பாதிக்கப்படும் பொழுது விவசாயிகளுக்கு பயிர் மகசூல் இழப்பீட்டுத் தொகை வழங்கிடும் வகையில் திருந்திய பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பெரம்பலூர் மாவட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் அறிவிக்கை செய்யப்பட்டுள்ள கிராமங்களில் உள்ள விவசாயிகள் தகுந்த ஆவணங்களுடன் மக்காச்சோளம், பருத்தி பயிர்களுக்கு வரும் 16ஆம் தேதிக்குள்ளும் மற்றும் நெல் சம்பா பயிருக்கு நவம்பர் 15ஆம் தேதிக்குள்ளும் அருகில் உள்ள தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள், தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் பொது சேவை மையங்கள் மூலமாக உரிய பிரீமியம் தொகை செலுத்தி பயிர் காப்பீடு செய்து பயன்பெறலாம் என மாவட்ட வேளாண் இணை இயக்குநர் திருமதி கீதா தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அண்மையில் நடைபெற்ற உதவி உபகரணங்கள் வழங்கும் விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சாவ் கலந்து கொண்டு மத்திய அரசின் செயற்கை அவயம் வழங்கும் நிறுவனத்தின் மூலமாக 95 மாற்றுத்திறனாளிகளுக்கு 6 லட்சம் மதிப்பீட்டில் 27 வகையான உதவி உபகரணங்களை வழங்கினார். விழாவில் அவர் பேசுகையில், மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரம் வழங்கும் அமைச்சகத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்தின் கீழ் பின்தங்கிய கிராமங்களில் வாழும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்களை இலவசமாக வழங்கப்படுகின்றன. இந்த உதவி உபகரணங்கள் தேவைப்படும் மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தப்பட்ட வலைதளத்திலோ அல்லது மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலகத்திலேயோ அல்லது இ சேவை மையங்களில் விண்ணப்பித்து உதவி உபகரணங்களை பெற்று பயன்பெறலாம் என அவர் வேண்டுகோள் விடுத்தார்.